கடைசி மாவுல சுட்ட குட்டி தோசை மாதிரி இருந்துகிட்டு தாய் இல்லாத புள்ள மாதிரி எப்ப பார்த்தாலும் தலையில அடிக்கிற.
இன்னைக்கு திரிமுக, இன்னைக்கு திரிமுக.
என்ன சார் வாக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கே. என்ன சார் வாக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கே.
Good question. டேய் நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன்? உன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்? வாயை திறந்து சொல்றா என்ன?
மன்னிப்பு கேட்ட அடுத்த வார்த்தை பேசுங்க. நீங்க வார்த்தைகளை அளந்து பேசுங்க. வேற ஏதாவது அசிங்கமா வாயில வந்துடும்.
பீகாரை போலவே தமிழகத்திலும் இதே மாதிரியான தேர்தல் முடிவுகளை தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
அவர் நான் கடவுளா வானாசிங்க சொல்றதுக்கு, அவர் நான் கடவுளா வானாசிங்க சொல்றதுக்கு.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
ஒருத்தர் நில்றா.
அவரு வலிக்குதியா?
உம்மா நில்றா.
வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது பிரதர். யாரு பிஜேபி வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் வடநாட்டில் வேணா வரலாம், திருட்டு ஓட்டு போட்டு வரலாம். பட் தமிழ்நாட்டில் பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு செப்பாசி கூட வர முடியாது இந்த வாட்டி.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
இன்னைக்கு காலையில உதயநிதியோட பேச்ச நான் பார்த்தேன், டிவியில பேசிக்கிட்டு இருக்காரு.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அறிவாளிகள் தான் அறிவு திருவிழா நடத்துவாங்க.
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
உதயநிதி அவர்களே, ஆணவம் வேண்டாம். நீங்க அறிவு திருவிழா நடத்திட்டு பேரை வச்சுக்கிட்டா உங்கெல்லாம் அறிவாளிங்க மாதிரியும் மற்றவங்க எல்லாம் அறிவிலிங்க மாதிரியும் பேசுறீங்க.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா?
இன்னைக்கு ஏறக்குறைய 80-90% ஃபார்முங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது.
What nonsense you are talking?
தம்பி விஜய் வந்து திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டின்றாரு. ரெண்டாவது இடத்திற்கு அவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுவாங்க. அவ்வளவுதான் என்னோட கருத்து.
நாய் குவாலிக்குது.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, பம்பரம் சுழல்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
இன்னைக்கு பீகார் தேர்தல் தமிழகத்திற்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறது.
என்னடா சொன்ன?
இன்னைக்கு பீகார் தேர்தல் தமிழகத்திற்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறது.
இப்ப வந்து யோகிய வர்ணா செம்பெடுத்து உள்ள வைங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது.
பீகார் படிப்பறிவு இல்லாத மாநிலம், தமிழ்நாடு அப்படி இல்லை, படிப்பறிவுள்ள மாநிலம். அவங்க சொல்றது இங்க அது நடக்காது.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
பீகார் எலெக்ஷன்ல 68 லட்சம் ஓட்டை வந்து SIRல எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த எலெக்ஷன் நடந்திருக்குது.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
அது இல்லாம பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
எல்லா பெண்களுக்கும் 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதனுடைய சுடர் தான் வந்து இப்போ இத்தனை சீட்டு வந்திருக்குது, வேற ஒண்ணும் இல்லை.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
எலெக்ஷன் கமிஷன் SIR வந்து பீகார்ல நடத்தி முடித்த பிறகு அவர்கள் வெளியிட்டது 7.42 கோடி வாக்காளர்கள் நாங்க வந்து கடைசி இறுதிப்பட்டியல்னு சொன்னாங்க. எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு, அதாவது SIR final version வந்து பீகாரினுடைய வாக்காளர்கள் மொத்தம்ன்றது 7.42 கோடி. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒரு டேட்டா எலெக்ஷன் கமிஷன் நேற்று இந்த ரிசல்ட் வரதுக்கும் முதல் நாள் வெளியிட்டாங்க. அதுல சொல்லப்பட்டது வந்து 7.52. ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் வாக்காளர்கள் வந்து எப்படி சேர்த்தாங்கன்றதுல இன்னும் அதுக்கான ஒரு தெளிவான
SIR என்று நீங்கள்லாம் எதிர்ப்பது அங்கே சாதகமாக அமைந்திருக்கிறது. பாஜகவுக்கு மட்டும் இல்ல, மக்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது.
மடப்பல முட்டாப்பல சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
அங்க எந்த போராட்டமும் இல்ல. என் ஓட்டு இருக்கு, என் ஓட்டு இல்ல, திருடப்பட்டு விட்டது என்று அங்க எந்த போராட்டமும் இல்ல.
கேட்டேன்.
ஏன் ராகுல் காந்திக்கு மரண அடி கொடுத்தாங்கன்னா,
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டுன்னு சொல்றாங்க. நம்ம ஓட்டெல்லாம் கையில தானே இருக்கு. பாத்துல எல்லார் கையிலும் ஓட்டு இருக்கு. ஆனா இவர் ஓட்டு திருட்டு திருட்டுன்னு சொல்றாரு. அதனால நாம வந்து இவரை திருட்டுன்னு சொல்றதை இவரோட ஓட்டை திருடணும். அதனால நாம நிச்சயமா ஓட்டை வந்து எல்லாத்துக்கும் போட்டு இவரை தோக்கடிக்கணும்னு மக்கள் நினைச்சிட்டாங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
யாருமே அங்க மறு தேர்தல் கேட்கல. உங்களை ஓட்டு திருட்டு இருந்தா மறு தேர்தல் கேட்டிருப்பீங்கல்ல, மக்கள் ரோட்ல இறங்கி போராடி இருப்பாங்கல்ல? இல்ல.
தேர்தல் ஆணையம் யோக்கியமா இருந்தா தானே கேட்க முடியும். தேர்தல் ஆணையமே எல்லா யோக்கியத்தனத்தையும் பண்ண முன்னாடி யார்கிட்ட போய் கேட்கறது? போலீஸும் திருடனும் ஒரே ஆள் ஆனதுக்கு பின்னாடி நம்ம எப்படி புகார் கொடுப்பதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
அதே மாதிரி இன்னைக்கு SIR ஒத்துக்கொள்ள மாட்டேன் ஒத்துக்கொள்ள மாட்டேன் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்ற எல்லோரும் SIR பார்த்து பயப்படுகிறார்கள். ஏன்னா திமுக தொடர்ந்து வெற்றி பெறுவது போலி வாக்காளர்களாலதான்.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
இது தடுக்க முடியாது, நீதிமன்றம் கூட இதை தடுக்காது. ஏன்னா இதுக்கு முன்னால உள்ள வழக்குகள்லாம் நீதிமன்றம் இதை தடுக்கல. அதனால்தான் திமுக வழக்காடு மன்றத்துக்கு போனா கூட SIR அவங்க நிறுத்தல. அவங்க விசாரணைக்கு எடுத்திருக்காங்களே தவிர SIR நிறுத்தல.
அதிமுக தொண்டர்களுக்கு கொள்கை தெரியாம இருந்தா கூட பரவாயில்ல, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது. திராவிடம்னா என்னன்னு அவருக்கும் தெரியாது.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
ஏன்னா அவர் படிச்சது ஒரே புக்கு, நானும் தேடிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. சேக்கிழார் எழுதின கம்பராமாயணம் மட்டும்தான்.
எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
நாங்களும் புத்தக காட்சியா தேடிட்டு இருக்கிறேன்.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
கொள்கைகள் மட்டும் மறக்கல, அவருடைய தலைவரே யாருன்னு அவர் மறந்திருக்கிறார் பல நேரத்துல. சமீபத்தில் தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டுட்டு வெளில வந்து பேட்டி கொடுத்தார், அண்ணாவுக்கு மரியாதை செலுத்திட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு. அப்படிப்பட்ட தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர் அவர்கள்.
அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்?
என்ன தெருவே அமைதியா இருக்கு? பீகார்ல வேற பிஜேபி ஜெயிச்சிருக்கு. இந்நேரம் ஒரு அலப்பறையை பண்ணிருப்பாங்களே.
ப்ரோ, பக்கத்து தெருவுல வெடி வெடிச்சு கொண்டாடி இருக்கானுங்க ப்ரோ.
பின்னாடி தெருவா? அது எலெக்ஷன் கமிஷன் ஆபீஸ் ஆச்சே.
ஐயோ ராமா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே.
எலெக்ஷன் கமிஷனரு என்ன இந்த கூத்து கூத்திக்கிட்டு இருக்காரு? அட நம்ம சங்கி சங்கரு, திருட்டு பசங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து திருட்டு கூட்டணியா வைக்கிறீங்க, நிறுத்துங்கடா.
லஞ்சம் வாங்கிட்டு இருக்கீங்களா? லஞ்சம்.
ஏய், பீகார்ல வேணா நீங்க ஜெயிக்கலாம், 2026ல தமிழ்நாட்டுல ஜெயிக்கவே முடியாது.
எப்படி இவ்வளவு கான்ஃபிடண்டா சொல்ற?
திமுக, கம்யூனிஸ்ட், விசிகே, அந்த காங்கிரஸ் கொஞ்சம் அடிச்சு எழுப்புங்கடா. காங்கிரஸ். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே எங்க பக்கம்டா.
எங்க கூட்டணி யார் தெரியுமா? எலெக்ஷன் கமிஷன், இடி, மீடியா, கவர்மெண்ட்டே எங்க கண்ட்ரோல்ல இருக்குடா.
பார்த்தா லோக்கலா இருக்கணும்.
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? உங்க மூஞ்ச காமிச்சு பயம்பூர்த்தி 300 குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டலாம் இல்ல மச்சான்?
சரி, இவ்வளோ நக்கலா பேசுறியே, முதல்ல நீ எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டியா? உங்க கூட்டணி கட்சிக்காரங்க எல்லாம் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டானுங்களா? முதல்ல எல்லாரையும் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்றா. உங்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லையானே நாங்கள் தான்டா முடிவு பண்ணுவோம். அப்புறம் நீங்க எங்களை தோக்கடிக்கலாம்.
அட பிளே பாய் மௌனே.
தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு காணாம போனா கூட ஒட்டு மொத்தமா நீங்க காணாம போயிடுவீங்கடா. 2026ல மக்கள் ஆதரவோட உங்களோட சதியை முறியடிச்சு உங்களை தமிழ்நாட்டை விட்டே ஓட விடுறோம்டா. நோட் பண்ணிக்க, உன்னோட அழிவு தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிக்கும்.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மம் அதை மறுபடியும் வெல்லும். விதி வலியது.
அது மட்டும் இல்ல, அவர் இன்னைக்கு சொல்றாரு, திருடனுக்கு தான் போலீஸ்காரரை பார்த்து பயம், அதனால எங்களை பார்த்து பயம் வருதுன்னு. அதே நான் திருப்பி சொல்றேன், எஸ்ஐஆர் பத்தி ஏன் பயப்படுறீங்க? நீங்க ஓட்டு திருடுறவங்களா இருக்கிறதுனாலதான் நீங்க எஸ்ஐஆர் பத்தி பயப்படுறீங்க.
இவனை கொன்னுடலாமா?
ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கையா இருக்கணும்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்தி கூட்டணிக்கும் தான் போட்டி.
நக்கல்யா அவனுக்கு.
தம்பி விஜய் போன்றவர்கள், பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களிடம் அவங்க தான் அறிவுரை கேட்டாங்க. பாடமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல பண்ணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
என்ன சார், வாக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கே.
இத கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடு. அழக்கூடாது மாப்பு, நமக்காக ஜனங்க இருக்காங்க.
என்ன சார் வாக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கே.
Good question. டேய் நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன்? உன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்? வாயை திறந்து சொல்றா என்ன?
வார்த்தைகளை அளந்து பேசுங்க.
கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது?
வேற ஏதாவது அசிங்கமா வாயில வந்துரும்.
யார் யாது?
மீடியா எல்லாம் பார்க்க மாட்டேன், அசிங்கமா பேசிடுவேன்.
உன் பேச்சுல திமிர் தெரியுதே.
17 லட்சம் வாக்குகள் வந்து
இல்ல சேனல் நடத்துறீங்களா, வேற ஏதாவது தொழில் பண்றீங்களா?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பிச்சு போடுவோம் படுவாங்களா? எங்களை என்ன தெல்லவாரி பசங்க நினைச்சிட்டீங்களாடா?
இல்ல சேனல் தான் நடத்துறியா இல்ல வேற ஏதாவது தொழில் பண்றியான்னு கேக்குறேன்.
எல்லாம் இந்த நாயால வர்றது ரெண்டு அப்பா அப்பு.
என்ன பேச்சு இது? இல்ல என்ன பேச்சுன்னு கேக்குறேன். மன்னிப்பு கேளுங்க, அடுத்த வார்த்தை பேசுங்க.
பெரிய மனுஷன்னா அப்படி இப்படி இருக்கத்தாயா செய்ய.
இல்ல நான் கேட்டது என்னன்னா,
மன்னிப்பு கேளுங்க, இல்லன்னா நானே பர்சனலா வழக்கு போடுவேன் உங்க சேனலை ரோட்டுக்கு.
சரி ஓகே ரைட், வார்த்தையை திரும்ப பெற்றுறேன்.
ஏய் சவுண்டா கம்பெனி யார் ஏரியா தெரியும்ல?
யார் ஏரியாடா?
சிஎம் ஏரியாடா.
இதோ பாருப்பா, சிஎம் ஏரியா எங்களுக்கு தெரியாதா?
மன்னிப்பு கேட்டு அடுத்த வார்த்தை பேசுங்க நீங்க.
பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் மைதிலி தாக்கூர் என்ற போஜ்பூரி பாடகி 25 வயதில் எம்எல்ஏ ஆகியுள்ளார். இவருக்கு அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்தனர்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
இந்த நிலையில் ஒரு செய்தியாளர் உங்கள் தொகுதியை வளர்ச்சியடைய செய்ய ப்ளூ பிரிண்ட் வைத்துள்ளீர்களா என கேட்க, என்னது ப்ளூ பிரிண்டா? அதெல்லாம் ரகசியம், பொதுவெளியில் சொல்ல முடியாது என்கிறார். இதனை பார்த்த நெட்டிசன்கள் அவர் ப்ளூ பிரிண்டை ப்ளூ பிலிம் என நினைத்து விட்டார் போல என கிண்டல் செய்து வருகிறார்கள்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
இவ்வளவு பெரிய அறிவாளிக்காக உங்கள் ஓட்டு என பிரச்சாரம் செய்து வந்த நிலையில் பீகார் மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டு தேர்வும் செய்துள்ளனர். இப்போதும் எதிர்க்கட்சி நெட்டிசன்கள் அவரை விடுவதாக இல்லை. இவ்வளவு பெரிய அறிவாளிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருப்பார்கள் என கிண்டல் செய்து வருகின்றனர்.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
25 வயதில் இவர் எம்எல்ஏ ஆகியிருப்பது இவரது அசுர வளர்ச்சியை காட்டியுள்ளது. காரணம், அக்டோபர் மாதம் தான் இவர் கட்சியிலேயே சேர்ந்தார். அதற்குள் எம்எல்ஏ ஆகிவிட்டார். பீகாரை பொறுத்தவரை இவர்தான் வயது குறைந்த இளம் எம்எல்ஏ அவர்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.